வணக்கம். இப்போது நீங்கள் வீடியோவில் பார்த்துட்ருக்கிறது கண்டங்கத்திரிங்க. இது சுவாசம் தொடர்பான அனைத்து நோய்களையும் போக்க வல்லது. இதுக்கு பிராங்கோ டைலேட்டரி ப்ராப்பர்ட்டி இருக்கிறதுனால இது பிராங்கைட்டிஸ், நுரையீரல் சளி, நுரையீரல் சம்பந்தப்பட்ட அனைத்து நோய்கள், ஆஸ்துமா, இருமல் அனைத்தையுமே இது சரி செய்யுங்க. இதனுடைய பழங்கள் அதிக இரத்த அழுத்தத்தை குறைக்கும். இதனுடைய பழங்களை நம்ம வத்தலாக்கி சாப்பாட்டில் சேர்த்துக்கலாம், குழம்பு வச்சு சாப்பிட்லாம். இதை பொடியாக்கியும் நம்ம யூஸ் பண்ணலாம். இந்த வத்தல் பொடியை கொஞ்சம் உப்பு சேர்த்து பல் சொத்தை இருந்தனா, பல் விலைக்கு வந்தனா அதனால் ஏற்படக்கூடிய பல்வலி, பல் சொத்தை சரியாகும். இந்த பொடியில் 3லிருந்து 5 கிராம் அளவு எடுத்து அது கூட தேன் சேர்த்து சாப்பிட்டோன்னா தீராத சளி, இருமல் தீரும். இந்த பழங்களில் ஒரு 20 பழங்களை எடுத்து நல்லா அரைச்சி ஒரு அரை லிட்டர் தேங்காய் எண்ணெயுடன் சேர்த்து நீர்வற்ற காய்ச்சி வடிகட்டி அந்த எண்ணெயை வெண்புள்ளி நோய்க்கு தடவி வந்தால் வெண்புள்ளிகள் மறையும். அதே மாதிரி 20 பழங்கள் எடுத்து அது கூட கொஞ்சம் சுக்கு, ஒரு தேக்கரண்டி அளவு மிளகு சேர்த்து அரைத்து அரை லிட்டர் தேங்காய் எண்ணெயில் போட்டு நீர்வத்த காய்ச்சி வடிகட்டி அந்த எண்ணெயை தலையில் தேய்ச்சி 1 மணி நேரம் ஊற வச்சு வெதுவெதுப்பான தண்ணீரில் தலை குளித்து வந்தால் தலைவலி, தும்மல், மூக்கடைப்பு, சைனஸ்னால் உண்டாகக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் தீரும். இதனுடைய இலைச்சாறு சிறுநீர்த்தாரை எரிச்சல் மற்றும் வலியை சரி செய்யும். இன்னும் நிறைய பயன்கள் இதுக்கு இருக்குங்க. இதை பற்றின முழு வீடியோவை Dr.S.Revathi's Vlog YouTube சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். வேணுங்கிறவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.